ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சேனலுடைய பெயர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நானும் ஒரு டைம் சொல்லிடுறேன். மதுரை பொண்ணு உள்ளூர் மாப்பிள்ளை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ரெண்டு பேருமே மதுரை தான். அதனால் வந்துட்டு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு அந்த பேரை வச்சுட்டேன். அப்புறம் என்னென்னா, எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்குலாம் கஷ்டம் இருக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்ஸு. கடந்து வந்த பாதைகள்லாம் நினச்சோன்னு சொன்னாக்க, இந்த ஊத்து பறியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து அப்படியே கண்ணீர் வந்து பொல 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 பொலன்னு வரும். அதனால் வந்துட்டு அதுக்குன்னு நினைக்காமலாம் இருப்பீங்களா அப்படின்லாம் கிடையாது. நினச்சா ரொம்ப அது கொண்டு போய் கஷ்டத்தில் முடியும் அப்படிங்கிறனால ஒரு சில டைங்களில் நினைக்கிறது அப்படி இப்படியே அடுத்தடுத்த வேலைகள்னு சொல்லிட்டு அப்படியே நான் தான் கடந்து கடந்து வரேனே தவிர, கடந்து வந்த பாதைகளை வந்துட்டு நான் வந்து மறக்கலை. ஏன்னா பெரியவனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், சின்ன பையனை பார்க்கணும், வீட்டுக்காருக்கு சமையல் பண்ணணும், ரெண்டாவது என்னுடைய உடல் எல்லாத்தையும் பார்த்துக்கிறணும். உடல் உடல் அப்படின்னா என்னது உடல் அப்படின்னா, எனக்கும் சில பல பிரச்சனை, தொண்டை வலி வரும், காய்ச்சல் வரும், சளி வரும், என்னையும் பாதுகாத்துக்கிறணும். அப்புறம் வந்துட்டு அதே சேனல் வந்து சேனலையும் பார்த்துக்கிறேன். வீடியோஸை மட்டும்தான் பார்ப்பீங்களா, பிள்ளை குட்டியெல்லாம் பார்க்க மாட்டீங்களான்னா, எனக்கு வந்து நான் தான் என் பிள்ளைகளை கேர் பண்ணி நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுங்கள், அதுக்கெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வந்து பதில் கொடுக்குறேன். என்ன பேசுகிறது, அதாவது வந்து அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்குது. சரி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என்னதான் இருந்தாலும் சரி நான் வந்து பதில் கொடுக்குறேன். என்னை பற்றி மட்டும் கேட்டால் கண்டிப்பாக பதில் கொடுப்பேன். மற்ற யாரை பற்றி கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். என்னை பற்றி எப்படின்னா, என்னுடைய குடும்பத்தை பற்றி மட்டும் கேட்டால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏற்கனவே நான் வந்து எந்த ஊருன்னு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து மதுரை மாவட்டம் தான். என்னுடைய பேர் நதியா. என்னுடைய சேனல் பெயர் வந்து உள்ளூர் உள்ளூர் இப்படி இப்படியே மறந்து மறந்து போயிடுது. சரி பரவாயில்ல இருக்கட்டும். மதுரை பொண்ணு உள்ளூர் மாப்பிள்ளை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். அடுத்தடுத்து வீடியோஸ் எல்லாம் மறக்காமல் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, பாய். வரட்டா.